Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவையான சில டிப்ஸ் பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கை என்பது கடவுள் தந்த வரம். நமக்கு வாழத் தெரிந்தால் அப்படி வாழத் தெரிந்தவர்கள் சில பேர், தெரியாதவர்கள்தான் பல பேர். அதற்கு நம்முள் சிறிது மாற்றம் வேண்டும். சந்தோஷம் என்பது வாங்கும் பொருட்களில் இல்லை, சந்தோஷத்தின் இருப்பிடம் மனம்தான். மனதின் கட்டுப்பாடு நம்மிடம்தான். எனவே ஆனந்தமாக இருக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை முடிவு செய்ய வேண்டியது நீங்கள் மட்டுமே. வாழ்க்கையை மிகவும் இறுக்கமாக கழிக்காதீர்கள். கொஞ்சம் இலகுவாக நகைச்சுவையாக அணுகுங்கள். அருகில் இருப்பவர்கள் நகைச்சுவையாக பேசினால் சிரியுங்கள். தினமும் 2-3 நபர்களையாவது சிரிக்க வையுங்கள். சிரிப்பு ஒரு தொற்று நோய். இடம் விட்டு இடம் பெயர்ந்து ஆரோக்கியமாகவும் பரவும். தினமும் உடற்பயிற்சி செய்யுங்கள். உடற்பயிற்சியும் ஆரோக்கியமான உணவும் உங்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டும். உடலில் சக்தி தேவையை நிறைவேற்றும். உற்சாகமாக உணர்வீர்கள். உடற்பயிற்சியின் போது உடலில் சுரக்கும் என்டோர்பின் மனம் புத்துணர்வு பெறும் என்கிறது மருத்துவ உலகம். புத்தகம் படிப்பது, நன்றாக ஒரு குளியல் போடுவது, இசை கேட்பது, இப்படி ஏதாவது உங்கள் மனதுக்கு பிடித்த ஒரு செயலுக்கு தினமும் சில நிமிடங்கள் ஒதுக்குங்கள். அதேபோல் தினமும் கொஞ்ச நேரம் உங்கள் மனதுக்கு மகிழ்ச்சி தரும் பசுமையான நினைவுகளை அசை போடுங்கள். ஆனந்தம் என்பது அதிர்ஷ்டமல்ல, நாம் எடுக்கும் முடிவுகளின் விளைவுதான் என்பதில் தெளிவாக இருங்கள். அன்னப்பறவையாக மாறி நல்லவற்றையும் ஆனந்தம் தருபவற்றையும் அதிகம் கவனியுங்கள். உங்களை கடந்து போகும் சம்பவங்களில் சந்தோஷமான விஷயங்களை அதிகம் உள்வாங்குங்கள். தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறியுங்கள். ஏதேனும் தவறு தோல்வி நடந்தால் அதற்குரிய காரணத்தை ஆராய வேண்டுமே தவிர நத்தை ஓட்டிற்குள் முடங்கிவிடக்கூடாது. உங்கள் மனதை நீங்கள்தான் உற்சாகப்படுத்த வேண்டும். குழந்தைகளுடன் செலவிடும் சந்தோஷ தருணங்கள், நல்ல நகைச்சுவை திரைப்படங்கள், நிகழ்ச்சிகள் ஆகியவை உங்களை ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கும் என்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள். திருத்தமாக உடையணிந்து நேர்த்தியாக இருக்க பழகுங்கள்.
மனோரீதியாக அது உங்களை தன்னம்பிக்கையாகவும் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வைத்திருக்கும். புது இடங்களை பார்த்து புது மனிதர்களுடன் பழகுவதெல்லாம் உற்சாகமான வாழ்க்கையின் வழித்தடங்கள். எனவே அவ்வப்போது வெளியிடங்களுக்கு செல்லுங்கள். பரிசுத்தமான இயற்கையான இருப்பிடங்கள் இதற்கு மிகவும் ஏற்றது. ஆன்மீகவாதியாக இருங்கள், ஆனால் மதவாதியாக மாறிவிடாதீர்கள். உங்களுக்கு ஆனந்தமும் நிம்மதியும் தரும் நூல்களை வாசியுங்கள். கவலைகள் இல்லாத மனிதன் இல்லை. அவற்றையும் வாழ்க்கையின் ஒரு பாகமாகவே ஏற்றுக்கொள்ளுங்கள். காலம் கவலைகளை ஆற்றிவிடும். விருப்பமிருந்தால் ஒரு செல்லப்பிராணியை வளருங்கள். அதனுடன் தினமும் நேரம் செலவிடுங்கள். எதிர்பார்ப்பில்லாத அன்பு அதனிடம் நிறையவே கிடைக்கும். தினமும் காலையில் ஒரு ஆனந்தமான நாள் உங்களுக்காக காத்திருக்கிறது என்று விழித்து கொள்ளுங்கள். இரவு படுக்கைக்கு செல்லும் முன் அன்றைய நாளின் சந்தோஷங்களை அசை போடுங்கள். யாரையேனும் காயப்படுத்தி இருந்தால் அவர்களிடம் மன்னிப்பு கேட்ட வேண்டுமென முடிவெடுங்கள். நல்ல அம்மா நீங்கள்தான். குழந்தைகள் ஏதாவது தவறு செய்தால் அது தவறு என்பதை அவர்கள் உணரச் செய்யுங்கள். உணர்ந்த பின்னும் மீண்டும் மீண்டும் அறிவுரை சொல்லாதீர்கள். உங்களுக்கு பிடித்த எல்லாமே உங்கள் குழந்தைகளுக்கு பிடிக்க வேண்டும் என்பதில்லை. எனவே குழந்தைகளின் ரசனைக்கும் மதிப்பு கொடுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.